Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். ஸோ நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் சீரீஸில் நவம்பர் மந்தோடைய முக்கியமான டாபிக்ஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தீமான ஸ்கீம்ஸ் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மத்திய அரசாங்கம் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, அதே மாதிரி தமிழக அரசாங்கம், மித்த மாநில அரசாங்கம் என்னென்ன தீ என்னென்ன முக்கியமான ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க, திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுவரை நம்ம நவம்பர் மந்தில் ஒரு நாலு எபிசோடு வந்து பார்த்து மூணு எபிசோடு வந்து பார்த்தாச்சு. ஸோ இது வந்து நாலாவது எபிசோட். ஸோ அதுக்கடுத்து இதுக்கு அடுத்த எபிசோட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தமிழ்நாடு ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு தென் கடைசியாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த நவம்பர் மந்தோடைய முக்கியமான எம்சிக்யூஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இதுவரை என்னென்ன டாபிக் நம்ம பார்த்துருக்கோமோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ரிவைஸ் பண்ணிடுங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரை அப்பப்போ நம்ம பா நம்ம பார்க்குற டாப்பிக்லாம் நீங்கள் முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம ஸ்கீம்ஸ் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கீம்ஸை பொறுத்தவரை நீங்கள் முக்கியமாக எதை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்கீமும் வந்து அந்த ஸ்கீமோட பெயர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஸ்கீமை எந்த அமைச்சகம் வந்து போடுறாங்க, எந்த மினிஸ்ட்ரி வந்து அந்த ஸ்கீமை போடுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக அந்த ஸ்கீமோடைய அப்ஜெக்டிவ் என்ன, அந்த ஸ்கீமோடைய நோக்கம், அந்த ஸ்கீம் எதுக்காக போடப்படுது, அந்த ஸ்கீமோடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தென் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கீமுக்கு தகுதியான நபர்கள்லாம் யார் யார், அந்த ஸ்கீமோடைய தகுதியான நபர்கள்லாம் யார் யார் அப்படிங்கிறது. இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அந்த ஸ்கீம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படிங்கிறதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வருஷம் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கீம் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஸ்கீமோட இயர் வந்து கேட்பாங்க. ஒன்று டேரெக்டாகவே கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு சில ஸ்கீம்லாம் இப்போ குரூப் ஒன் லெவலில் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மூணு statement, statement one two three அப்படிங்கிற மாதிரி மூணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு கேட்பாங்க இல்லையா? ஸோ அதில் கண்டிப்பாக ஒரு ஸ்டேட்மெண்ட் எப்படி தான் இருக்கும், இந்த திட்டம் வந்து இந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி அந்த திட்டத்துடைய ஆண்டு கொடுத்துட்டு வந்து கேள்வி கேட்பாங்க. ஸோ அதனால ஆண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தமிழக அரசாங்கம் இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சில முக்கியமான திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த திட்டத்தை பொறுத்தவரை அந்த திட்டத்துடைய தேதி முதற்கொண்டு முக்கியம். அந்த திட்டம் எந்த தேதியும் தொடங்கப்பட்டது, ஸோ அதே மாதிரி அந்த திட்டம் வந்து எங்கே தொடங்கப்பட்டது. இப்போ இப்போ சில திட்டம்லாம் ரொம்ப முக்கியமான திட்டமாக இருக்கும், நான் முதல்வர் திட்டமாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுமை பெண் திட்டம், அதுக்கப்புறம் இப்போது தமிழ் புதல்வன் திட்டம், இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம் இருக்கு இல்லையா? அந்த திட்டம் எல்லாமே எந்த ஆண்டு தொடங்க எந்த தேதியில் தொடங்கப்பட்டது, அதே மாதிரி அந்த திட்டம் வந்து எங்கே தொடங்கி வைக்கப்பட்டது அப்படிங்கிறதும் கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அதனால ஸ்கீம்ஸை பொறுத்தவரை நம்ம எப்படி கேட்டாலும், ஏன்னா கண்டிப்பாக வந்து ஸ்கீம்ஸ் வந்து பேப்பரில் இருக்கும், ஒரு ரெண்டு ஸ்கீமாச்சும் கண்டிப்பாக வந்து கொஸ்டினில் கேட்டுருவாங்க. ஓகேவா? ஸோ அதனால அது எவ்வளோ டிஃபிகல்ட்டாக கேட்டாலும் நம்ம ஸ்கீம் டாப்பிக்லேருந்து ஈஸியாக மார்க் வந்து வாங்க முடியும். ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்ம முதல் முதல்ல பார்க்க போகிற ஸ்கீம் என்ன அப்படின்னா ட்ரைபல் வெல்ஃபேர் காசு சில ஸ்கீம். ஸோ இப்போ ரீசெண்டாக நவம்பர் மாதம் கேபினட் கமிட்டியோட கூட்டம் வந்து நடந்துச்சு. ஸோ அதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த பழங்குடியின மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வெல்ஃபேருக்காக நிறைய ஸ்கீம்ஸ் வந்து ஆல்ரெடி நடைமுறைப்படுத்தியிருந்தாங்க. அந்த ஸ்கீமுக்கு என்ன பண்றாங்க, எக்ஸ்ட்ரா பட்ஜெட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்கீம் பேர் என்ன அப்படின்னா பிரதான் மந்திரி வன்பந்து கல்யாண் யோஜனா. என்னது? பிரதான் மந்திரி வன்பந்து கல்யாண் யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரைபல் பீப்புளுடைய வெல்ஃபேருக்காக, ஸோ பழங்குடியின மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் என்ன அப்படின்னா பிரதான் மந்திரி வன்பந்து கல்யாண் யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ இது எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? இரண்டாயிரத்தி பதினாலுல இந்த திட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இதோடைய முக்கியமான நோக்கம் என்ன, பழங்குடியின மக்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த திட்டம். ஸோ இந்த திட்டத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை எவ்வளவு பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி அஞ்சு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு கோடி இந்த திட்டத்துக்காக பட்ஜெட் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம நம்முடைய மத்திய அரசாங்கம் வேற இந்த பழங்குடி நலனுக்காக வேற என்னென்ன முக்கியமான ஸ்கீம்ஸ்லாம் பண்றாங்க அப்படின்னு இந்த இந்த பட்ஜெட் வந்து வெறும் இந்த ஸ்கீமுக்காக மட்டும் இல்லை, இந்த பழங்குடியின மக்களுக்கான ஒட்டுமொத்த ஸ்கீம். ஏன்னா ஒரு ஒரு ஸ்கீமுக்கு இருபத்தாறாயிரம் கோடிலாம் ஒதுக்க மாட்டாங்க. இது பழங்குடியின மக்களுடைய வெல்ஃபேருக்காக கொண்டு வரப்பட்ட ஒட்டுமொத்த ஸ்கீமுக்கு என்ன பண்றாங்க, இருபத்தி ஆறாயிரம் கோடி மதிப்பிலான ஸ்கீம் வந்து பண்றாங்க. அதுல இந்த வன்பந்து கல்யாணம் அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்காக உள்ள ஒரு ஸ்கீம். ஸோ அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கீம் என்ன அப்படின்னா Eklavya model school scheme. So Eklavya பள்ளி, ஸோ ஏக்லாவியா மாடல் ஸ்கூல் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஏக்லாவியா மாடல் ஸ்கூல் ஸ்கீம்ல என்ன பண்றாங்க அப்படின்னா எந்தெந்த இடங்கள் எல்லாமே எந்தெந்த இடங்கள் எல்லாமே வந்து பழங்குடியின மக்களுடைய பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிறதோ, எந்தெந்த இட இடங்கள் எல்லாமே வந்து பழங்குடியின மக்களுடைய பாப்புலேஷன் அதிகமாக இருக்கோ, ஸோ அந்த ஏரியாவில் ஒரு ரெசிடென்ஷியல் ஸ்கூல் வந்து வைக்கிறாங்க. ஆறாவதுல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய ரெசிடென்ஷியல் ஸ்கூல் வைக்கிறதுக்காக உள்ள ஒரு திட்டம் தான் என்ன இந்த ஏக்லாவியா மாடல். ஸோ இது வந்து முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுல வந்து இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வர்றாங்க. இப்போ திரும்ப மறுபடியும் இந்த அரசாங்கம் என்ன பண்றாங்க, இந்த ஸ்கீமுக்கு நிறைய முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்போ அந்த ஏக்லாவியா மாடல் ஸ்கூல் எதுக்காக, பழங்குடியின மக்களுக்காக ரெசிடென்ஷியல் ஸ்கூல் கொண்டு வரதுக்காக உள்ள திட்டம் தான் என்னன்னா அந்த ஏக்லாவியா மாடல் ஸ்கூல் அப்படிங்கிற இந்த திட்டம். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆதி ஆதர்ஸ் கிராம யோஜனா, ஆதி ஆத ஆதர்ஸ் கிராம யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டமும் வந்து அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து எதுக்காக உள்ள திட்டம், இந்த வன்பந்து யோஜனாவாக இருக்கட்டும், ஏக்லாவியா மாடல் ஸ்கூலாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஆதி ஆதர்ஸ் கிராம யோஜனாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா திட்டமுமே எதுக்காக கொண்டு வரப்பட்டது, இந்த திட்டங்கள் எல்லாமே வந்து ட்ரைபல் வெல்ஃபேருக்காக கொண்டு வரப்பட்டது. பழங்குடியின மக்களின் நலனுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் தாமே இந்த திட்டங்கள் எல்லாமே. ஓகேவா? ஸோ அடுத்து நமக்கு பார்க்க போகிற நியூஸ் என்ன அப்படின்னா அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்கீம். ஸோ ஆயுஷ்மான் பாரத் அப்படிங்கிற திட்டம் பற்றி எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ரொம்ப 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 பிரபலமான திட்டம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்க, ஆயுஷ்மான் பாரத் ஆயுஷ்மான் பாரத் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்தாங்க இல்லையா? இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துக்கு கீழே ரெண்டு விஷயங்கள் இருக்கும். இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துக்கு கீழே ரெண்டு காம்போனன்ட் இருக்கும். ஸோ அதுல ஒன்று என்ன அப்படின்னா பிரதான் மந்திரி பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா. அது பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா அப்படிங்கிறது ஒரு காம்போனன்ட். அதுக்கப்புறமா ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர் அப்படிங்கிற இந்த ரெண்டு காம்போனன்ட் எதுல இருக்கும், இந்த பிரதான் மந்திரி ஆயுஷ்மான் பாரத் யோஜனா கீழே வந்து வரும். ஸோ இதுல இந்த ஜன் ஆரோக்கிய யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மக்களுக்கு, ஸோ யார் யாரெல்லாம் வந்து கொஞ்சம் பிலோ பாவர்ட்டி லைனில் இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் வந்து ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருக்காங்களோ, ஸோ அவங்களுக்கு அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் வந்து கொண்டு வர்றாங்க. ஓகேவா? அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, யார் யாரெல்லாம் வந்து ரொம்ப பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்காங்களோ ஸோ அந்த மக்களுக்கு அரசாங்கம் வந்து ஸோ அந்த திட்டத்துக்கு பேர் தான் என்ன அப்படின்னா பிரதான் மந்திரி ஆயுஷ்மான் பாரத் கீழே இருக்கக்கூடிய ஜன் ஆரோக்கிய யோஜனா. ஸோ இந்த திட்டத்துக்கு கீழே ஒரு குடும்பத்தில் அஞ்சு நபர்கள் இருக்கலாம். அந்த ஐந்து நபர்களுக்கு வருடத்துக்கு அரசாங்கம் வந்து எவ்வளோ காப்பீடு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சம் ரூபாய் காப்பீடு வந்து கொடுக்குறாங்க. பட் இந்த ஸ்கீம் வந்து எல்லாருக்குமான ஸ்கீமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த ஸ்கீமில் எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணணும், அவங்களுடைய அந்த இன்கம் எல்லாமே வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து அவங்க எலிஜிபிள் ஆவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதில் என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் இருக்காங்களோ, ஸோ செவன்ட்டி ப்ளஸ் இயர்ஸ்க்கு மேலே, எழுபது வயசுக்கு மேலே யார் யாரெல்லாம் இருக்காங்களோ ஸோ அவங்களுக்கு இந்த ஸ்கீமில் எந்த வித இன்கம் லிமிட்டுமே இல்லாமல் எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கிறாங்க. ஸோ எழுபது வயசுக்கு மேலே இருக்கவங்க அவங்க பணக்காரவங்களா இருக்கட்டும், இல்லை வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவங்களா இருக்கட்டும், ஸோ எந்த லிமிட்டுமே இல்லாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்போ புதுசாக இந்த ஸ்கீமுக்கு கீழே ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஆயுஷ்மான் வய வந்தன் கார்டு. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, எழுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து ஆயுஷ்மான் வய வந்தன் கார்டு அப்படிங்கிற ஒரு கார்டு வந்து அரசாங்கம் வந்து கொடுக்குறாங்க. என்னது? ஆயுஷ்மான் வய வந்தன் கார்டு அப்படிங்கிற ஒரு கார்டு நம்மளுடைய மத்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆயுஷ்மான் வய வந்தன் கார்டை வச்சு யார் யாரெல்லாம் எழுபது வயசுக்கு மேலே இருக்காங்களோ அவங்க எல்லாருமே என்ன பண்ணிக்கலாம், அரசாங்கத்துடைய ஹெல்த் இன்சூரன்ஸை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களுக்கு ஒரு நபருக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க, ஐந்து லட்சம் ரூபாய். அந்த ஒரு நபருக்கு மட்டும் எழுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு மட்டும் எவ்வளோ கொடுக்குறாங்க, ஐந்து லட்சம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஸ்கீமுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா ஆயுஷ்மான் வய வந்தன் கார்டு அப்படிங்கிற இந்த ஸ்கீமு. ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த ஆயுஷ்மான் பாரத்தில் நார்மலாக இருக்க இன்சூரன்ஸ்க்கும் இந்த எழுபது வயசுக்கு மேலே ஒரு நபர்கள் கொடுக்குற இன்சூரன்ஸ்க்குமான டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ நார்மல் அந்த ஆரோக்கிய யோஜனா, ஜன் ஆரோக்கிய யோஜனா கீழே இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து யாருக்கு மட்டும்தான், யார் யாரெல்லாம் வந்து ரொம்ப பிலோ பாவர்ட்டி லைன் கீழே இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. பட் இந்த ஆயுஷ்மான் வயவந்தன் கார்டு இருக்கு இல்லையா, இது எழுபது வயசுக்கு மேலே உள்ள எல்லாத்துக்குமே, அவங்களுக்கு இன்கம் கிரைட்டீரியா அது எதுவுமே தேவை கிடையாது. ஸோ எழுபது வயசுக்கு மேற்பட்ட எல்லாத்துக்குமே வந்து இந்த விஷயம் வந்து கொடுக்குறாங்க. ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்கீம்ஸ். இப்போ தான் இதுக்கான கேபினட் கமிட்டி ஒப்புதல் கொடுத்தாங்க. அடுத்து நம்முடைய மத்திய அரசாங்கம் இன்னும் ஒரு ஒரு முக்கியமான ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்கீமுக்கு பேர் என்ன அப்படின்னா பிஎம் வித்யாலட்சுமி ஸ்கீம்ஸ். இது வந்து இரண்டாயிரத்தி பதினாலில் கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் தான். டூ தௌசண்ட் ஃபோர் சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் தான் என்ன இந்த பிஎம் வித்யாலட்சுமி. இந்த திட்டத்தோட பேர் என்ன, பிஎம் வித்யாலட்சுமி. ஸோ இந்த மாதிரி ஒரு சில திட்டத்தோட பேர்லாம் அந்த பேரை பார்த்தாலே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம், இந்த இந்த ஸ்கீம் வந்து எதுக்காக இருக்கும், எது ரிலேட்டடாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ வித்யாலட்சுமி இது வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எது எது சம்மந்தமாக இருக்குது, இது வந்து ஏதோ கல்விக்கான ஒரு ஸ்கீம் மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ இந்த ஸ்கீம் எதுக்காக உள்ளது அப்படின்னா இது எஜுகேஷனுக்காக உள்ள ஸ்கீம் தான் என்ன, பிரதான் மந்திரி வித்யா லட்சுமி யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ இது வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் இந்த திட்டத்தை வந்து தொடங்குறாங்க. ஸோ இந்த திட்டத்து மூலியமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கல்வி கடன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து ஹையர் எஜுகேஷன் படிக்கிறாங்களோ ஸோ அந்த மாணவர்களுக்கு கல்வி கடன் கொடுக்கறதுக்காக உள்ள ஒரு திட்டம் தான் என்ன, இந்த பிரதான் மந்திரி வித்யா லக்ஷ்மி யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ இதோட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த வித கொலேட்ரலுமே இல்லாமல் கல்வி கடன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நார்மலாக நீங்கள் பேங்க்கில் போயிட்டு லோன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லோனுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஏதோ ஒரு செக்யூரிட்டி கொடுக்கணும் இல்லையா? ஒன்று உங்களுடைய வீட்டு பத்திரமோ இல்லை நகையோ சம்திங் ஏதோ ஒரு செக்யூரிட்டி கொடுத்து தான் நீங்கள் வந்து அந்த லோன் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த திட்டத்துக்கு கீழே பிரதான் மந்திரி வித்யலட்சுமி திட்டத்துக்கு கீழே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு எந்த வகையான கொலேட்ரலுமே இல்லாமல் அரசாங்கம் வந்து லோன் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த லோனை வந்து மொத்தம் இந்த ஸ்கீமுக்கு வந்து எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா மூவாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய், three thousand six hundred crore வந்து இதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை அந்த ஸ்கீம் வந்து தொடங்க போகுது. ஸோ இதுக்கு மூவாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் வந்து எல்லாரும் எலிஜிபிள் கிடையாது. ஸோ இந்த ஸ்கீம் மூலியமாக நீங்கள் வந்து லோன் வாங்கணும் அப்படின்னா உங்கள் குடும்பத்துடைய ஆண்டு வருமானம் எவ்வளோ தான் இருக்கணும், ஏழு லட்சத்துக்கு கீழே தான் வந்து இருக்கணும். உங்களுடைய குடும்பத்துடைய ஆண்டு வருமானம் வந்து ஏழு பாயிண்ட் ஏழு புள்ளி அஞ்சு செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக் ஏழரை லட்சத்துக்கு கீழே உங்களுடைய ஆண்டு வருமானம் இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, அரசாங்கம் வந்து லோன் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதான் வந்து இந்த வித்யாலட்சுமி அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ அடுத்து one one day one genome initiative. என்னது one day one genome initiative அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவை நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து யார் கொண்டு வந்தது அப்படின்னா பயோடெக்னாலஜி டிபார்ட்மெண்ட். ஸோ நம்ம மத்திய அரசாங்கத்துடைய பயோடெக்னாலஜி டிபார்ட்மெண்ட் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க இனிஷியேட் பண்ண ஒரு திட்டத்தோட பேர் தான் என்ன, one day one genome initiative. One day one genome initiative அப்படிங்கிற இந்த இனிஷியேட்டிவ். ஸோ இது யார் கொண்டு வந்தால் நம்மளுடைய பயோடெக்னாலஜி டிபார்ட்மெண்ட் தான் இந்த ஸ்கீம் வந்து நவம்பர் ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா to map India microbial diversity for environmental and agriculture solution. So இது எதுக்காக அப்படின்னா இந்தியாவுடைய அந்த மைக்ரோ மைக்ரோப் அப்படிங்கிறது என்ன, அந்த சின்ன சின்ன நுண் நுண்ணுயிரியல் இருக்குல்ல, பாக்டீரியா, ஃபங்கஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன நுண்ணுயிரியலை தான் நம்ம என்ன சொல்கிறோம், மைக்ரோப்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறோம். ஸோ அப்போது மைக்ரோப்ஸை பொறுத்தவரை நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய மைக்ரோப்ஸும் நிறையா இருக்குது, அதே மாதிரி நமக்கு நல்லது செய்யக்கூடிய மைக்ரோப்ஸும் இருக்குது. ஸோ உதாரணமாக நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய இந்த வைரஸ் போன்ற அந்த காய்ச்சல்கள், நோய்கள்லாம் பரவுது இல்லையா? ஸோ இது பரவுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன, இந்த மாதிரி நுண்ணுயிர்கள், இந்த மைக்ரோப்ஸ்னால தான் நமக்கு இந்த நோய்களும் அதிகமாக பரவுது. அதே மாதிரி இந்த மைக்ரோப்ஸ்னால நமக்கு நிறையா அப்ளிகேஷன்ஸும் இருக்குது. நம்ம இந்த மைக்ரோப்ஸை நிறைய நல்ல வழிகளுக்கும் வந்து பயன்படுத்தலாம். உதாரணமாக இப்போது இந்த கேக் இண்டஸ்ட்ரி, பேக்கரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபெர்மெண்டே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஒரு இந்த ஃபெர்மெண்டேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பேக்கரியில் அதிகமாக ஈஸ்டர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து தயிர் வந்து புளிக்கிறதுக்கு, ஸோ தயிர் வந்து பால் வந்து தயிராக மாற்றுறதுக்கும் நமக்கு வந்து பாக்டீரியா தான் ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்து பாக்டீரியா ஹெல்ப் பண்ணுது. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நிறையா விஷயத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மைக்ரோப்ஸ் யூஸ் பண்ணி நிறைய நாடுகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா என்விரான்மெண்ட்டை தூய்மைப்படுத்துறதுக்கு, நம்மளுடைய சுற்றுப்புறத்தை தூய்மைப்படுத்துறதுக்காக அந்த குப்பைகள்லாம் இருந்துச்சோம்னா அந்த குப்பைகளை சுத்தம் பண்ணுறதுக்காக அந்த மைக்ரோப்ஸ் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி அக்ரிகல்ச்சர், ஸோ அக்ரிகல்ச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உரங்களில் செயற்கை சே இயற்கையாக உரங்கள் தயாரிக்கிறது, இந்த மாதிரி நிறையா விஷயத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மைக்ரோப்ஸ் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ அப்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த மைக்ரோப்ஸை கண்டுபிடிச்சி என்னென்ன வெரைட்டி ஆஃப் மைக்ரோப்ஸ்லாம் இருக்கோ அதை கண்டுபிடிச்சி அதை என்விரான்மெண்டல் சஸ்டைனபிலிட்டிக்கு அதே மாதிரி அக்ரிகல்ச்சருக்காக பயன்படுத்தக்கிறதுக்காக ஒரு திட்டம் தான் என்னன்னா ஒன் டே ஒன் ஜீனோம் அப்படிங்கிற இந்த இனிஷியேட்டிவ். ஸோ இது வந்து யார் கொண்டு வந்திருக்கா? இது நம்மளுடைய department of biotechnology, ministry of science and technology இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோடெக்னாலஜி என்ன பண்றாங்க, இந்த திட்டத்தை நடைமுறை வந்து படுத்துறாங்க. ஸோ திட்டத்துக்கு பேர் என்ன, ஒன் டே ஒன் ஜீனோம் அப்படிங்கிறதான் இந்த திட்டத்துடைய பெயர். அடுத்து ஒரு முக்கியமான ஸ்கீம், இது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா. ஸோ ஹிந்தியில யோஜனா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். யோஜனா அப்படிங்கிறது திட்டம். நமக்கு மாசம் மாசம் திட்டம் அப்படிங்கிற ஒரு மேகசின் வந்து வரும், பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா இருக்கு இல்லையா, இந்த பிரதான் மந்திரி இதுல யோஜனா அப்படிங்கிறது என்ன, திட்டம். அதே இது ஆவாஸ் அப்படின்னு என்னன்னா வீடுன்னு அர்த்தம். ஸோ ஆவாஸ் அப்படின்னா வீடு. ஸோ ஆவாஸ் அப்படின்னா ஹோம்னு அர்த்தம். அப்போ பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படின்னா என்னன்னா அரசாங்கம் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்காக மானியம் கொடுக்குற ஒரு திட்டத்துக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ இந்த திட்டத்தை பொறுத்தவரை இதுல ரெண்டு காம்போனன்ட் இருக்கு. ஒன்று அர்பன், இன்னொன்று வந்து கிராமினி அப்படிங்கிற ரெண்டு காம்போனன்ட் இருக்கு. இது நம்முடைய மத்திய அரசாங்கம் இரண்டாயிரத்தி பதினாறுல கொண்டு வந்த ஒரு திட்டம். எப்போ இரண்டாயிரத்தி பதினாறுல கொண்டு வந்த திட்டம் தான் என்ன, இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ இதுல இந்த கிராமினி அப்படிங்கிற திட்டத்தில் என்ன பண்றாங்க, கிராமத்துல இருக்கக்கூடிய வீடு இல்லாத மக்களுக்கு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு அதே மாதிரி டாய்லெட் கட்டுறதுக்கு அரசாங்கம் மானியம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அர்பன் அப்படிங்கிற இந்த ஸ்கீம் என்ன பண்றாங்க, நகர்ப்புறத்துல இருக்க மக்கள் யார் யாரெல்லாம் வீடு இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு அரசாங்கம் மானியம் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ அந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். ஸோ இந்த திட்டம் வந்து ஆரம்பிச்சு எட்டு ஆண்டுகள் ஆக போகுது. ஸோ அதுக்கான எட்டாவது ஆண்டு அருவி அனிவர்சரியை கொண்டாடி இருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை பொறுத்தவரை இதோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா இரண்டு கோடி வீடு கட்டி முடிக்கிறதா இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். எவ்வளோ வீடு, இரண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்குள்ள, எது எந்த ஆண்டுக்குள்ள, டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள எவ்வளோ வீடு கட்டி முடிக்கணும், இரண்டு கோடி வீடுகள் கட்டி முடிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த திட்டம். ஸோ வீடு இல்லாத ஒரு இரண்டு கோடி மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதா இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கமாக வந்திருக்கு. ஸோ இந்த திட்டத்துக்கு எவ்வளோ வந்து மொத்தம் பட்ஜெட் போட்டிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சத்தி ஆறு கோடி. ஸோ மூணு லட்சத்தி மூணு லட்சத்தி ஆறு கோடி கிட்ட என்ன பண்ணுறாங்க, இந்த திட்டத்துக்கு வந்து பட்ஜெட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துக்குள்ள என்ன பண்ண போகிறாங்க, இந்தியாவில் வீடு இல்லாமல் இருக்க இரண்டு கோடி மக்களுக்கு வீடு கட்டுறதுக்கு அரசாங்கம் வந்து சப்சிடி மானியம் வந்து கொடுக்குறதுக்கான திட்டம் தானே பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா. இது எப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான திட்டம். இயர் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல கொண்டு வந்த திட்டம் தானே பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா. ஸோ அடுத்து Rajasthan investment promotion scheme. So Rajasthan அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக, யாரு, ராஜஸ்தான் அரசாங்கம் முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்க்கிறதுக்காக ஒரு முக்கியமான ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த ஸ்கீமுக்கு பேர் தான் என்ன, ராஜஸ்தான் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொமோஷன் ஸ்கீம். எனது ராஜஸ்தான் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொமோஷன் ஸ்கீம் அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ இது மூலியமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ராஜஸ்தானில் ப்ரைவேட் செக்டார் இருக்காங்க இல்லையா? ஸோ ப்ரைவேட் செக்டாருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்க்கிறதுக்காக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, நிறையா அவங்களுக்கான சலுகைகள், அவங்களுக்கான இனிஷியேட்டிவ் இன் இன்சென்டிவ்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு பர்டிகுலர் செக்டாரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் வெவ்வேறு நிறையா செக்டாரில் இன்வெஸ்ட்மெண்ட் இழுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கமாக இருக்குது. யார் கொண்டு வந்தது? ராஜஸ்தான் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொமோஷன் ஸ்கீம். யார்? ராஜஸ்தான் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொமோஷன் ஸ்கீம். அந்த பேர்லேயே இருக்குது இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொமோஷன். ஓகேங்களா? ஸோ அடுத்து இன்னும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான திட்டம் தீபம் டூ பாயிண்ட் டூ அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தை யார் வந்து லான்ச் பண்ணியிருக்கா அப்படின்னா ஆந்திர பிரதேச அரசாங்கம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ திட்டத்தோட பேர் என்ன? Deepam two point O. So Deepam two point O அப்படிங்கிற இந்த திட்டத்தை யார்? மத்திய ஆந்திர பிரதேச அரசாங்கம் வந்து லான்ச் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த பேரை வச்சு நீங்கள் ஓரளவுக்கு ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். ஸோ தீபம் அப்படின்னா ஒன்று எலக்ட்ரிசிட்டி சம்மந்தமாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது, இல்லை ஏதோ எரியுறது, தீபம்னா என்ன எரியும் இல்லையா? ஸோ அப்போது இந்த தீபம் டூ பாயிண்ட் டூ அப்படிங்கிற இந்த திட்டம் எதுக்காக உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு எல்பிஜி சப்சிடி கொடுக்குறது. எல்பிஜி கேஸ் இருக்கு இல்லையா? ஸோ எல்பிஜி கேஸ் சப்சிடி கொடுக்குற ஒரு திட்டம் தான் என்ன அப்படின்னா இந்த தீபம் டூ பாயிண்ட் ஓ. ஸோ கிராமங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா மக்கள் வந்து சிலிண்டர் வாங்குறதுக்கே வசதி இல்லாமல் அவங்க என்ன பண்ணுவாங்க, விறகுகளில் அதே மாதிரி மாட்டு எருதில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, குக்கிங் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதனால அவங்களுடைய உடலுக்கும் நிறைய பாதிப்புகள் இருக்குது, அதே மாதிரி நம்மளுடைய சுற்றுப்புறம் என்விரான்மெண்ட்டுக்கும் நிறைய பாதிப்புகள் இருக்குது. ஸோ அப்போது எல்லா மக்களையும் வந்து எல்பிஜி கேஸ் பயன்படுத்த வைக்கிறதுக்கான ஒரு திட்டம் தான் என்ன அப்படின்னா இந்த டூ பாயிண்ட் தீபம் டூ பாயிண்ட் டூ அப்படிங்கிற இந்த திட்டம். யார் தொடங்கி வச்சிருக்கா? ஆந்திர பிரதேச அரசாங்கம் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா to empower women by providing three free gas cylinder annually. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறாங்க, ஆந்திராவில் இருக்கக்கூடிய ரொம்ப பொருளாதார பின்தங்கி இருக்கக்கூடிய மா பெண்கள் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு மூணு எல்பிஜி சிலிண்டர் வந்து ஃப்ரீயாக அரசாங்கம் கொடுக்குறாங்க. எத்தனை சிலிண்டர்? மொத்தம் மூணு சிலிண்டர் வந்து அரசாங்கம் ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. And offering fifty thousand per year for students education under the Thalliki Vandanam program. So இந்த திட்டத்துக்கு தாலிக்கு வந்தனம் ப்ரோக்ராம் அப்படிங்கிற இந்த திட்டத்துக்கு இருந்து என்ன பண்ணுறாங்க, இந்த தீபம் டூ பாயிண்ட் டூ அப்படிங்கிற இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வராங்க. ஸோ இதே மாதிரி இது வந்து ஆந்திர பிரதேச ஒரு ஸ்கீமு. இதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் வந்து கேஸ் சிலிண்டர் இல்லையோ ஸோ அவங்களுக்கு எல்பிஜி கொடுக்குறதுக்கு நம்ம மத்திய அரசாங்கமும் வந்து ஒரு ஸ்கீம் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? நம்ம மத்திய அரசாங்கத்தோட ஸ்கீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உஜ்வாலா யோஜனா. ஸோ பிஎம் உஜ்வாலா யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்குது. அதே மாதிரி இந்த எல்பிஜி சம்மந்தமாக இன்னொரு முக்கியமான ஸ்கீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிவ் it up அப்படிங்கிற ஒரு scheme, give it up scheme அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இருக்குது. இந்த கிவ் it up scheme எதுக்காக அப்படின்னா ஸோ இந்தியாவை பொறுத்தவரை நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, எல்பிஜி கேஸ்க்கு மானியம் கொடுக்குறாங்க. உதாரணமாக இப்போ எல்பிஜி கேஸோடைய ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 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 எட்நூறுவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எட்நூறுவா கொடுத்து சிலிண்டர் வாங்கிடுவீங்க. ஆனால் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய அக்கௌண்ட்டில் சப்சிடி, ஸோ ஒரு முந்நூறு ரூபாயோ நானூறுரூவா சம்திங் சப்சிடி வந்து போட்டுவிடுவாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா எல்பிஜி சப்சிடி. ஸோ இப்போது உங்களுக்கு இந்த எல்பிஜி சப்சிடி தேவையில்லை, அரசாங்கம் இந்த எல்பிஜி கொடுக்குற மானியம் தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த மானியத்தை விட்டு கொடுத்துடலாம். ஸோ அது வேறு யாரோ ஒரு நபருக்கு வந்து போகும். ஸோ இதுக்கு பேர் தான் கிவ் it up scheme. ஓகேங்களா? எனக்கு வந்து மானியம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் விட்டு கொடுத்துடலாம். ஓகேவா? ஸோ அப்போ இந்த மூணு ஸ்கீம் நல்லா பார்த்துங்க. தீபம் டூ பாயிண்ட் டூ, அதே மாதிரி வந்து கிவ் it up scheme. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வேற என்ன ஸ்கீம் சொன்னால் உஜ்வாலா யோஜனா. இது மூணுமே வந்து எதுக்காக உள்ளது? இது மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்பிஜி கொடுக்கறதுக்காக உள்ள various central government and state கவர்மெண்ட்டுடைய schemes. Okay, so அடுத்து பீம் ஷா பீம் ஷாக்கி யோஜனா. என்னது? பீம ஷாக்கி யோஜனா அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தை டிசம்பர் ஒன்பதாம் தேதி, ஸோ டிசம்பர் ஒன்பதாம் தேதி நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஹரியானால தொடங்கி வைக்க போறாரு. இந்த திட்டத்துக்கோட பேர் என்ன? பீம ஷாக்கி யோஜனா. பீம ஷாக்கி யோஜனா. ஸோ ஒரு திட்டத்தில் ஷாக்கி அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னா அது யாரை குறிக்கும்? அந்த திட்டம் வந்து பெண்களுக்கான திட்டம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ ஒரு திட்டத்தில் ஷாக்கி, ஒரு திட்டத்தில் ஷாக்கி அப்படிங்கிற மாதிரி பேர் வந்துச்சு, இல்லை ஷாக்கி அப்படிங்கிறத நீங்கள் கேள்விப்படுறீங்க அப்படின்னா அந்த திட்டம் எதுக்காக உள்ளது அப்படின்னா அந்த திட்டம் வந்து பெண்களுக்காக உள்ள ஒரு திட்டம் தான் என்ன அப்படின்னா இந்த பீம ஷாக்கி யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ இதை வந்து டிசம்பர் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஹரியானாவில் இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிருக்காரு. ஸோ இது எதுக்காக அப்படின்னா இது வந்து ஒரு உமன் எம்பவர்மெண்ட் ஸ்கீம். ஸோ பெண்களை மேம்படுத்துறதுக்காக உள்ள ஒரு ஸ்கீம் தான் இந்த ஷாக்கி யோஜனா, பீம ஷாக்கி யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்ஐசி இருக்குல்ல, இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறது யாருன்னா எல்ஐசி தான் நடைமுறைப்படுத்துறாங்க. ஸோ இதில் எல்ஐசி ஏஜென்ட்டாக பெண்களை நியமிக்கிறாங்க. ஸோ நீங்கள் நிறைய எல்ஐசி ஏஜென்ட் வந்து பார்த்துருப்பீங்க, உங்கள் உங்கள் சொந்தக்காரங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க, உங்கள் வீட்டு பக்கத்துல நிறைய பேர் எல்ஐசி ஏஜென்ட்டாக இருப்பாங்க. வீட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் அப்பாட்ட உங்கள் அம்மாட்டெல்லாம் வந்து இந்த மாதிரி எங்கள் கிட்ட இன்சூரன்ஸ் போடுங்க, இல்லை ஏதாச்சும் பாலிசி எடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க தான் யார்? Insurance agent. So இப்போது நீங்கள் ஏதாச்சும் ஒரு பாலிசி, இப்போ நான் வந்து இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டு, நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லி நீங்கள் என் மூலியமாக ஒரு பாலிசி எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் போடுற அமௌண்ட்டில் இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் பத்து லட்சம் போடுறீங்க அப்படின்னா அதுலேருந்து சம்திங் அமௌண்ட் வந்து எனக்கு கமிஷன் வந்து வரும். ஓகேங்களா? இதான் வந்து எல்ஐசி ஏஜென்ட்டோட வேலை. ஸோ இந்த பீமா ஷாக்கி யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டத்து மூலியமாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா புதுசாக நிறையா எல்ஐசி ஏஜென்ட், முக்கியமாக பெண்களை எல்ஐசி ஏஜென்ட்டாக உருவாக்க போகிறதுக்காக உள்ள திட்டம் தான் என்ன இந்த ஷாக்கி யோஜனா. ஸோ அவங்களுக்கு தேவையான ட்ரைனிங்கு, அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவையோ எல்லா விஷயங்களுமே வந்து இந்த ஸ்கீமில் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீம் யாருடையது? இது L I C, life insurance corporation of India நடைமுறைப்படுத்தின ஒரு ஸ்கீம் தான் வந்து இந்த விஷயம். ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முக்கியமாக பெண்களை ஏஜென்ட்டாக வந்து மாற்றுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு தேவையான அந்த ஃபினான்ஷியல் லிட்ரஸி, இந்த பணம் சம்மந்தமான கல்வி இருக்குல்ல, ஃபினான்ஷியல் லிட்ரஸி, ஸோ அதுவும் வந்து இந்த ஸ்கீம் மூலியமாக கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீமுக்கு பேர் என்ன? பீம ஷாக்கி யோஜனா. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மத்திய அரசாங்கத்துடைய திட்டம். ஸோ அடுத்த scheme ease of doing business and regulatory affairs portal. So இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ministry of commerce, so Piyush Goyal இருக்கார் இல்லையா, ஸோ அவர் புதுசாக ஒரு போர்ட்டல் லான்ச் பண்ணியிருக்காரு. அவர் பேர் என்ன? Ease of doing business and regulatory affairs portal. Ease of doing business and regulatory affairs portal அப்படிங்கிற இந்த விஷயத்தை யார் திறந்து வச்சிருக்கா? நம்மளுடைய யூனியன் மினிஸ்டர் பியூஷ் கோயல் திறந்து வச்சிருக்காரு. ஸோ இது எதுக்காக அப்படின்னா real time update on government and C A initiative to enhance business efficiency, transparency and accountability. So இந்த திட்டம் எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ், அதுக்கப்புறம் சிஐசி, அந்த ரெண்டு அமைப்புகளுடைய திட்டங்கள், இவங்க என்னென்ன பாலிசி வச்சுருக்காங்களோ அதை வந்து மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போகிறதுக்காக உள்ள ஒரு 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 போர்ட்டல் தான் என்ன அப்படின்னா ease of doing business and regulatory affairs portal. Ease of doing business and regulatory affairs portal அப்படிங்கிற இந்த போர்ட்டல். ஓகேவா?
அடுத்து my Bharat portal. So நம்மளுடைய யூனியன் மினிஸ்டர் மான்சுக் மாண்டவியா இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணியிருக்காரு, my Bharat portal my Bharat portal அப்படிங்கிற ஒரு போர்ட்டல் லான்ச் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த போர்ட்டல் எதுக்காக உள்ளது அப்படின்னா, ஸோ வாலண்டியர் நிறையா பேர் வந்து வாலண்டியர், அதே மாதிரி சோசியல் சர்வீஸ் ஆக்டிவிட்டி பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா. ஸோ இவங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி சமயத்தில், ஸோ தீபாவளி சமயத்தில் நிறையா விஷயங்கள் நடக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வாலண்டியர்ஸ் வந்து தேவைப்படுவாங்க. ஸோ தீபாவளி சமயத்தில் இந்த கூட்ட நெரிசலை வந்து பாதுகாக்கிறதுக்கு, கூட்ட நெரிசலிருந்து மக்களை பா காக்கிறதுக்கு, இந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்கு தீபாவளி சமயத்தில் வாலண்டியர்ஸ் வந்து தேவைப்படும். ஸோ அதே மாதிரி ஒரு இரண்டு லட்சம் வாலண்டியர்ஸை, எவ்வளோ லட்சம், ஒரு இரண்டு லட்சம் வாலண்டியர்ஸை சேர்க்கறதுக்காக உள்ள ஒரு போர்ட்டல் தானே my Bharat portal. என்னது? My Bharat portal அப்படிங்கிற இந்த போர்ட்டல். ஸோ அடுத்து ஹமாரா சம்விதான் ஹமாரா சம்மன் போர்ட்டல். என்னது? ஹமாரா சம்விதான் ஹமாரா சம்மன். இது வந்து ஹிந்தி வார்த்தை, ஹமாரா சம்விதான் ஹமாரா சம்மன் அப்படிங்கிற இந்த போர்ட்டல். ஸோ இந்த போர்ட்டல் எதுக்காக உள்ளது அப்படின்னா, இது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் மேக் பண்ணி, நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் மேக் பண்ணி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் இதோட முடிய போகுது. நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் வந்து இதோட முடிய போகுது. ஸோ அதை கொண்டாடும் விதமாக நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய மத்திய அரசாங்கத்துடைய ministry of law and justice இருக்கு இல்லையா. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மக்களுக்கு அவங்களுடைய அடிப்படை உரிமைகள், மக்களுக்கு அவங்களுடைய ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் என்ன, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்ன, இந்த மாதிரியான விஷயங்களை பற்றிலாம் மக்களுக்கு அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ண போகிறாங்க. ஸோ இதை பற்றி அவங்களுடைய அடிப்படை உரிமைகள் என்ன, அடிப்படை கடமைகள் என்ன, வேறு என்னென்னலாம் வந்து அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, என்னென்னலாம் பண்ணலாம் பண்ணக்கூடாத மாதிரி மக்களுக்கு அவங்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸு, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்னலாம் வந்து லீகல் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கோ அந்த பேசிக் விஷயத்தை எல்லாமே வந்து மக்களுக்கு எஜுகேட் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு கேம்பெயினுக்கு பேர் தான் என்ன, ஹமாரா சம்விதான் ஹமாரா சம்மன் அப்படிங்கிற இந்த போர்ட்டல். ஸோ அடுத்து துலிப் அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். ஸோ இதுதான் துலிப் அப்படிங்கிற பிளாட்ஃபார்ம் வந்து இது வந்து ministry of social justice. So ministry of social justice என்ன பண்ணியிருக்காங்க, இந்த துலிப் அப்படிங்கிற இந்த ஒரு பிளாட்ஃபார்மை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த துலிப் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது எதுக்காக உள்ளது அப்படின்னா, மார்ஜினலைஸ்ட் ஆர்டிசன்ஸ், ரொம்ப அந்த பின்தங்கிய வகுப்பு வகுப்பு சேர்ந்த கைவினை கலைஞர்கள் இருக்காங்க, ரொம்ப பின்தங்கிய கேஸ்ட், ரொம்ப பின்தங்கிய நிலைமையில இருக்கக்கூடிய கைவினை கலைஞர்கள் இருக்காங்க இல்லையா. ஸோ அவங்களுடைய பொருட்களை உலக லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக உள்ள ஒரு திட்டம் தான் என்ன அப்படின்னா இந்த துலிப் அப்படிங்கிற திட்டம். ஸோ இது மூலியமாக என்ன பண்ண போகிறாங்க, இப்போது இந்தியாவில் ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு நபர், ஒரு கைவினை கலைஞர் என்ன பண்ணுறாரு, ஒரு கைவினை பொருள் செய்கிறார் அப்படின்னா அந்த பொருளை various e commerce platform, Amazon, அதே மாதிரி வந்து ஃப்ளிப்கார்ட், இந்த மாதிரி பெரிய நிறைய இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் இருக்கு இல்லையா, இந்த இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் மூலியமா உலகத்தில் இருக்க எல்லா இடத்துக்கும் கொண்டு போகிறதா என்ன இந்த துலிப் பிளாட்ஃபார்மோடைய முக்கியமான நோக்கம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது யார் கொண்டு வரா, ministry of social justice and empowerment அப்படிங்கிற அமைப்பு தான் என்ன பண்ணுறாங்க, இந்த துலிப் அப்படிங்கிற பிளாட்ஃபார்ம் கொண்டு வராங்க. ஸோ இது மூலியமா இந்தியாவுடைய ஆர்டிசன்ஸ், இந்தியாவுடைய கைவினை கலைஞர் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க பண்ண ப்ராடக்டை உலக லெவலில் இ காமர்ஸ் மூலியமாக, ஆன்லைன் மார்க்கெட் மூலியமாக எடுத்துகிட்டு போக போகிறாங்க. ஓகே, அடுத்து ஒரு முக்கியமான போர்ட்டல் பூநீர் அப்படிங்கிற ஒரு போர்ட்டல். ஸோ நீர் அப்படின்னாலும் என்ன, தண்ணி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பூநீர் போர்ட்டல் எதுக்காக உள்ளது அப்படின்னா கிரவுண்ட் வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுக்காக உள்ள ஒரு போர்ட்டல். நிலத்தடி நீரை பற்றி பாதுகாக்கிறதுக்காக உள்ள போர்ட்டல் தான் என்னன்னா இந்த பூநீர் அப்படிங்கிற இந்த போர்ட்டல். ஸோ இது எதுக்காக அப்படின்னா இப்போது நம்ம வீட்டில் வந்து கிணறு வச்சுருக்கோம், நமக்கு தேவையான தண்ணியில் என்ன பண்ணுறோம், நம்ம கிணறுல இருந்தோ இல்லை போரில் இருந்தோ நமக்கு தேவையான தண்ணிகளை வந்து எடுத்துக்கிறோம். ஆனால் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் இருக்காங்க, பெரிய பெரிய பவர் பிளான்ட்டாக இருக்கட்டும், இல்லை பெரிய பெரிய கார் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி, இல்லை ஜூஸ் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி ப்ரைவேட் இண்டஸ்ட்ரீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க நிலத்தடி நீர் எடுக்கணும் அப்படின்னா அவங்க கம்பல்சரியாக கவர்மெண்ட் கிட்ட என்ன பண்ணுவோம், கவர்மெண்ட் கிட்ட ப்ராப்பராக அப்ரூவல் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா அவங்க வந்து நீர் நிலத்தடி நீரை வந்து எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நிலத்தடி நீர் எடுக்கிறதுக்கு நிறையா ப்ரொசீஜர் இருக்குது, அவங்க வந்து அப்ளை பண்ணணும், அந்த மாதிரி நிறையா ப்ரொசீஜர் இருக்குது. ஸோ அந்த ப்ரொசீஜர் எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி அந்த அவங்களுடைய அந்த அப்ளிகேஷன் அவங்களுடைய அந்த அப்ளிகேஷன் எந்த ஸ்டேட்டஸ் இருக்குது அப்படிங்கிறது ஈஸியாக பார்த்துக்கிறதுக்காக உள்ள ஒரு போர்ட்டல் தானே பூ நீர் போர்ட்டல். ஸோ ஓகேங்களா, பூ நீர் அப்படிங்கிற இந்த portal. So ground water managing by streamlining regulatory process and ensuring efficient resources. So இதில் என்ன ரெண்டு விஷயம். ஸோ ஒன்று என்ன ஆகுது அப்படின்னா அந்த ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படி அந்த ப்ராசஸ் ஈஸி பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த அந்த அப்ளிகேஷன் எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது, அது அப்ரூவ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஓனர் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இது இல்லாமல் வாட்டரை ஈஸியாக ரொம்ப எஃபிஷியண்டாக மேனுஃபை இது பண்ணுறதுக்காக பயன்படுத்துறதுக்காக உள்ள ஸ்கீம் தான் என்னன்னா பூ நீர் போர்ட்டல் அப்படிங்கிற இந்த ஸ்கீமு. ஓகே, அடுத்து child marriage free Bharat portal. So child marriage free Bharat portal அப்படிங்கிற இந்த ஒரு போர்ட்டலை நம்முடைய மத்திய அரசாங்கம் Ministry of Women and Child Development இருக்காங்க இல்லையா. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, Bharat children marriage free Bharat portal, child marriage free Bharat portal அப்படிங்கிற இந்த ஒரு போர்ட்டல் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா combat child marriage through through initiative focusing on education, health and safety, aligning with two zero four seven development vision. So இதில் என்ன அப்படின்னா குழந்தை குழந்தை திருமணம் இருக்கு இல்லையா, குழந்தை திருமணத்தை தடுக்கிறதுக்காக நம்மளுடைய மத்திய அரசாங்கம் child marriage free Bharat portal. So குழந்தை திருமணம் தடுக்கிறதுக்காக அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறது, அதே மாதிரி சட்ட ஆலோசனை வழங்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, Bharat child marriage free Bharat portal அப்படிங்கிற இந்த ஒரு போர்ட்டலை நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அடுத்து விஷன் போர்ட்டல். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான போர்ட்டல். என்ன போர்ட்டல்? விஷன். ஸோ விஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போர்ட்டல். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக உள்ளது அப்படின்னா uplift under privilege youth by promoting education, skill development and sustainable livelihood option. So பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இருப்பாங்க இல்லையா. ஸோ பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள், ஸோ இவங்களை மேம்படுத்துறதுக்காக உள்ள ஒரு திட்டம் தான் என்ன அப்படின்னா இந்த விஷன் அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ இதில் எந்தெந்த மாணவர்கள்லாம் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்காங்களோ ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக அரசாங்கம் வந்து அவங்களுடைய எஜுகேஷனு, அவங்களுடைய ஸ்கில்டு, அவங்களுக்கு அவங்களுடைய அந்த உடல்நலம், இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து அரசாங்கம் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்கு பேர் தான் என்னன்னா விஷன் போர்ட்டல் அப்படிங்கிற இந்த போர்ட்டல். ஓகேவா? ஸோ ஸ்கீமை பொறுத்தவரை இதான் நம்ம ஃபாஸ்ட்டாக வரதுனா என்னென்ன ஸ்கீம் பார்த்துருக்கோமோ அதெல்லாம் டக்கு டக்குன்னு ரிவைஸ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ நம்ம முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரைபல் பீப்புள். ஸோ ட்ரைபல் பீப்புளோட வெல்ஃபேருக்காக என்னென்ன ஸ்கீம்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ இதில் வந்து பிரதான் மந்திரி வன்பந்து கல்யாண் யோஜனா பார்த்தோம். அதே மாதிரி ஏக்லவ்யா மாடல் ஸ்கூல், தென் ஆதி ஆதர்ஷ் கிராம யோஜனா வந்து பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆயுஷ்மான் வய வந்தன் கார்டு அப்படிங்கிறது எதுக்காக உள்ளது? எழுபது வயசுக்கு மேலே உள்ள முதியவர்களுக்கு ஃப்ரீயாக பென்ஷன் கொடு, இது ஹெல்த் இன்சூரன்ஸ் கொடுக்குறது. ஸோ அதுக்கடுத்து வந்து வித்யாலட்சுமி ஸ்கீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்வி கடன் கொடுக்கறதுக்காக உள்ள ஒரு ஸ்கீம் தான் வந்து வித்யா வித்யாலட்சுமி ஸ்கீம். அதுக்கடுத்து ஒன் டே ஒன் ஜீனோம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து பார்த்துருந்தோம். ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்கீம்ஸு. ஸோ இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நான் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாமே நீங்கள் ப்ராப்பராக படிச்சிருங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு சம்மந்தமான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்க்கலாம். நன்றி.